வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. விசேஷமாக பலன் தரும் நிவேதனங்கள் ஏதேனும் உள்ளதா என்று கேட்டால், குறிப்பிட்ட நிவேதனங்கள் கூடுதல் பலனை தரும் என்றெல்லாம் விதிகள் ஏதும் இல்லை. அதே நேரத்தில் இந்த நிவேதனங்கள் இந்த தெய்வத்திற்கு உகந்தது என்பது போல நம்மவர்கள் சம்பிரதாயமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு விநாயகருக்கு மோதகம், அப்பம், கொழுக்கட்டை, அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கல், பரமேஸ்வரனுக்கு பால் சாதம், பெருமாளுக்கு புளியோதரை, மகாலட்சுமிக்கு பாயசம், தேனுடன் கூடிய பேரீச்சம்பழம், துர்க்கைக்கு எலுமிச்சை சாதம், சுப்பிரமணிய சுவாமிக்கு தேங்காய் சாதம், தேன், தினை மாவு, பைரவருக்கு உளுந்தவடை. இது போன்று விசேஷமான நிவேதனங்களை சமர்ப்பித்து வணங்குவது வழக்கத்தில் உள்ளது. நாம் உண்ணும் உணவுப் பொருட்கள் அனைத்தும் இறைவனின் அருள் பிரசாதம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.